அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் ஊகம்பட்டி எனும் கிராமத்தில் செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம் என்ற நமது பண்ணையிலிருந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் சிவகங்கை மாவட்டத்திற்குரிய குட்டையின நாட்டு மாடுகளை தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்பு தேவைக்கு, பண்ணை தேவைக்கு, பால் தேவைக்கு, இயற்கை விவசாய தேவைகளுக்கு கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக நம் பண்ணைக்கு வந்திருப்பது நல்ல அழகான முகலட்சணமான சுழி சுத்தமான உடல் கூச்சம் மடிக்கூச்சம் ஏதுமில்லாத எல்லாருக்கும் பிடித்த நிறமான நல்ல சுத்த மயிலை நிறத்தில் இரண்டாம் ஈத்து எட்டு மாத சினைப்பசு இன்று விற்பனைக்கு வந்துள்ளது. வீட்டுக்கென ஒரு பசு நிறுத்தினாலும் இது போல நல்ல முகலட்சணம், கொம்பு லட்சணம் கொண்ட நல்ல குணமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யாவரும் பிடிக்கும் வகையில் இதுபோல் உடல் கூச்சம் ஏதும் இல்லாமல், இதுபோல் மடிக்கூச்சம் ஏதும் இல்லாமல், ஆண் பெண் இருபாலரும் கால் அணைக்காமல் இதுபோல் கறவை எடுக்கக்கூடிய பசு தான் எல்லாரும் வாங்கன்னு நினைப்பாங்க. நான்கு காம்புகளும் தெளிவான, ஒரு நேரத்துக்கு கன்றுக்கு போக ஒன்றரை முதல் ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் உள்ள இந்த அழகான மயிலை சினை பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைந்திருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் சரி, இல்லை எங்களது பண்ணை மூலமாகவும் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி ஏற்படுத்தி தருகிறோம். டோர் டெலிவரி கொடுக்கறதுனாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
இதுபோல் நிறைய நாட்டின பசுக்கள் நமது பண்ணையிலிருந்து தொடர்ந்து விற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். மக்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைத்து வருகிறது. தொடர்ந்து நம்மளுடைய பதிவில் பார்ப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பால் தேவைக்கு புதிதாக நாட்டு மாடு வாங்க விரும்புகிறவங்க கூட எந்தவித பயமோ தயக்கமோ இன்றி தாராளமாக இந்த பசுவை நீங்கள் வந்து வாங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு குணமான மாடாக இருக்கிறது. இப்போது கயிறு நடைப்பழக்கம் பார்க்கலாம். புதிதாக மாடு வாங்குகிறவங்க இந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். சில மாடுகள் வந்து கயிறு நடைப்பழக்கம் போதாமல் இருக்கும். இந்த பசுவில் அது போன்று எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ம் திரும்பிக்கங்க.
இது போல் கை பழக்கம் நல்ல பழக்கம் உள்ள பசுக்களை பார்த்து எடுக்கிறது. ஆக உங்களுக்கு இந்த சுழி சுத்தமான நல்ல முகலட்சணமான மயிலை சினைப்பசு பிடித்திருந்தால் எங்களை கூப்பிடுங்க. மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம். நிறைய நாட்டின பசுக்களை வாங்கி சத்தான பாலை பெறுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ உங்களை எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த ஆதரவுக்கு எங்கள் பண்ணை சார்பாக நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நாட்டின பசுக்களை இயன்ற அளவு வளர்ப்புக்கு வாங்கி பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுவோம். நன்றி.